சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது திருமணம் எப்போது நடக்கும், இதை தான் இந்த காணொலியில் நாம் பார்க்குறோம். அது குருப்பெயர்ச்சி மூலியமாக திருமணம் போன்ற குழந்தை பார்க்கக்கூடிய இந்த ராசிகளை தான் இப்போ நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முதலாக திருமணத்தை எப்போ நடக்கும், இதான் திருமணம் என்பது. திருமணத்திற்கு முதன்மையான காரகன் யார் என்றால் களத்திர காரகனாகிய சுக்கிரன். முதன்மையாக திருமணம் என்றாலே சுக்கிரன் தான். ஏன்னா அவருடைய காரத்துவம் தான் கல்யாணம், தாம்பத்திய சுகம், இது போன்ற அமைப்புகள் என்பது அவருடைய காரத்துவம். அடுத்ததாக நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தீர்களோ உங்கள் லக்கணத்துடைய ஏழாம் அதிபதி, ஏன்னா அது களத்திரஸ்தானம், அந்த ஏழாம் அதிபதியுடைய தசாபுத்திகள். அடுத்து ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்போ கட்டம் இருக்குல்ல, ஜோதிட கட்டம், அந்த 12 கட்டம் இருக்குல்ல, அந்த கட்டத்தில் நீங்கள் 3 7 11 இந்த 3 அப்படி இணைச்சிங்கன்னா ஒரு ட்ரையாங்கிளாக வரும். 3 7 11 இணைச்சிங்கன்னா அப்படியே ஒரு ட்ரையாங்கிளாக வரும். இதை தான் நாங்கள் சொல்லுவோம் செக்ஸுவல் ட்ரையாங்கிள் என்ன சொல்லுவோம். 3 7 11 இந்த பாவங்களை இணைக்கும் போது இப்போ இருக்கிற ஒரு கட்டம், இப்போ கட்டம் இருக்குல்ல, அதை நம்ம இணைச்சி வச்சுங்க, இப்படி இணைச்சி வச்சுங்க பதினொன்று அப்படியே ட்ரையாங்கிளாக வரும். அதுதான் நம்ம செக்ஸுவல் ட்ரையாங்கிள், காம திரிகோண ஸ்தானம் என்போம். ஒருவருக்கு திருமணம் நடக்கக்கூடிய பாவங்கள் இதாங்க. ஏழாம் பாவகம், மூன்றாம் பாவகம், 11ஆம் பாவகம், இந்த மூன்று அடிப்படையில் இதான் ஒருவருக்கு திருமணம் நடக்கும். இது நடந்தவங்களுடைய ஜாதகம் எடுத்து பாருங்கள், நடக்க போகக்கூடிய ஜாதகம் எடுத்து பாருங்கள், திருமணம் முடிவாயிருக்கல அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்கள். இதன் அடிப்படையில் தான் முதன்மையாக இந்த மூன்று பாவங்கள் தான். ஏனென்றால் இந்த மூன்றாம் இடம் ஒரு காம திரிகோண வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, அடுத்து ஏழாம் இடம் களத்திரஸ்தானம், அடுத்து 11ஆம் இடம். இந்த மூன்றின் வழியாகத்தான் ஒருவருக்கு அங்கே திருமணத்துக்கு பிறகு இங்கே அவருக்கு தாம்பத்திய சுகம் கிடைக்கும். அப்போ இந்த மூன்று பாவம் வழியாக திருமணம் நடந்து திரும்ப என்ன கிடைக்கும் ஒருத்தருக்கு? தாம்பத்திய சுகம். இந்த மூன்று பாவத்தில் உள்ள கிரகங்கள், இந்த 3 7 11 அதிபதிகளின் வழியாகத்தான் ஒருவருக்கு திருமணம் என்பது நடக்கும். முதன்மையான இந்த பாவங்கள் தான் 3 7 11. ஒருத்தருக்கு ஏழாம் பாவகம் நல்லா இருந்தால், ஏழாம் அதிபதி நல்லா இருந்தால், ஏழாம் அதிபதியே அல்ல ஏழாம் இருக்கக்கூடிய கிரகங்களே அது அவருக்கு திருமணத்தை கொடுத்துடும். ஏழாம் பாவகம் கொஞ்சம் வீக்காக இருக்குங்க, அப்போ 11ஆம் பாவகம் கொடுக்கும். ஒருத்தருக்கு ஏழாம் பாவகம் வீக்காக இருக்குது, ஏழாம் தேதி 6லேயோ 8லேயோ மர ஏழாம் தேதி நிமிஷமே ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஏழாம் தேதி கிரக யுத்தம் போன்ற அமைப்பில் மாட்டியிருக்காரு. அப்போ ஏழாம் அதிபதி பலம் இழக்கும் போது 11ஆம் அதிபதி திருமணத்தை கொடுப்பார். 11ஆம் அதிபதி பலம் இழக்கும் போதும் இந்த ரெண்டையும் பலம் தான், மூன்றாம் அதிபதி திருமணத்தை கொடுப்பார். இந்த மூன்று பாவங்களில் இந்த 7 3 11 இதில் முதன்மையானது 7, அடுத்து 2, அடுத்து வந்து 11, அடுத்து 3, இந்த அமைப்புகள், இந்த தசாபுதி, இதில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் கண்டிப்பாக ஒருவருக்கு திருமணம் என்பது நடக்கும். அடுத்து களத்தரகாரனாகிய சுக்கிரன், சுக்கிரனுடைய இணையக்கூடிய கிரகங்கள், சுக்கிரனுடைய பார்வையை பெறக்கூடிய சுக்கிரனுடைய வீடாகிய துலாம், ரிஷபம் போன்ற ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களும் இங்கே ஜாதகருக்கு திருமணத்தை வழங்கும். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் கிரகங்களும் திருமணம். ஏன்னா நம்முடைய ஜோதிடத்தை, வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இலக்கணமும் ராசி இரண்டு கண்கள். அப்போது ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பார்க்கணும். ஏழாம் கிரகங்களும் இங்கே திருமணத்தை கொடுக்கக்கூடியவை. முதன்மையானது இந்த 7, 11, இந்த 3 தான். அடுத்ததாக இந்த பாவங்கள், இந்த ராசிக்கு ஏழாம் இடங்கள், சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரனுடைய அமைப்புகள், சுக்கிரனுடைய இணைந்த கிரகங்கள், சுக்கிரனுடைய பார்வை பெற்ற கிரகங்கள், இது எல்லாம் தான் ஒருவருக்கு திருமண பாவகத்தை கொடுத்து விடும். ஓகேவா? இன்று ஒன்று நம்முடைய அமைப்புகள் ஒன்று. அடுத்ததாக குடும்பாதிபதி. ஏன்னா குடும்பாதிபதி குடும்பத்தை அமைச்சு கொடுக்கல, குடும்ப சில நேரத்தில் குடும்பாதிபதிகளும் இது எப்போ அரிதாக குடும்பாதிபதி. அடுத்ததாக 12ஆம் இடம். ஏன்னா 12ஆம் இடம் என்பது கட்டில் ஸ்தானம், சுகஸ்தானம் என்பதால் ஒருவருக்கு தாம்பதி கிடைக்கிற காரியம் அந்த பாவங்களில் வழியாகவும் திருமணம் நடக்கும். ஆனால் முதன்மையானது இந்த 7, 3, 11. அடுத்தடுத்த பாவங்களாகத்தான் இந்த பாவங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து எப்போ அரிதாக நடக்கக்கூடிய பாவங்கள். முதன்மையான பாவங்கள் இந்த பாவங்கள் தான். ஒன்றே மூன்றாவது திசையில் 11ஆவது புத்தி நடக்கும், இல்லை 11ஆவது திசையில் மூன்றாவது, இல்லை ஏழாவது திசையில் மூன்றாவது புத்தி, இல்லை 3 7. இந்த கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இந்த திருமண பந்தத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஓகே, இப்போ இதுதான் திருமணக்கூடிய சுக்கிரன் அமைப்பில் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போது இன்னொன்று நம்முடைய அமைப்பில் உண்டு, குரு நோக்கம் வியாழ நோக்கம் வந்துட்டாவே ஒரு திருமணம் நடத்தணும்னு அப்படி இருக்கு. அப்படி இல்லை, இங்கே தசாபுத்தியும் ஒத்து வரணும். இங்கே தசாபுத்தியும் திருமணம் போன்ற பாக்கியங்களுக்கு ஒத்து வந்து இந்த குருவுடைய இந்த வியாழ நோக்கம் சேர்ந்து வரும்போது, இப்போது வியாழ நோக்கம் இப்போ குரு வந்து மே மாத இறுதியில் பயிற்சி ஆகிறார். அப்போ மே மாத எங்கே ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பாரு, மிதுனத்திலிருந்து அவருடைய பார்வை, அவருடைய திருகோண பார்வைகள் வந்து 5 9, அடுத்து ஏழாம் பார்வை, இயல்பாக உள்ள பார்வை. இந்த சிறப்பு பார்வை என்பது 5 9. அவருடைய சிறப்பு பார்வையாக துலாத்தையும், இயல்பு பார்வையாக தனுசையும், இன்னும் சிறப்பு பார்வையாக 9ஆம் இடமாகிய கும்பத்தையும் பார்க்க போகிறார். இந்த மூன்றும் ராசிகளுக்கும் குழந்தை பாக்கியமும் திருமண பந்தமும் இப்போ நடக்க போகிறது, கிடைக்க போகுது. ஏன்னா குரு யாரு? புத்திர காரகன் குரு. எதுக்காண்டி கல்யாணம் கொடுப்ப? கல்யாணத்துக்கு பிறகு என்ன கிடைக்கும்? தாம்பத்திய சுகத்தின் வழியாக குழந்தை பாக்கியம், வாரிசு கிடைக்குங்க. அதன் அடிப்படையில் குருவுடைய இந்த பார்வை கிடைக்கக்கூடிய இந்த மூன்று ராசிகளுக்கும் நான் சொன்னது போல் இந்த 3, 7, 11 தசாபதிகளும் ஒத்து சுக்கிரனுடைய தொடர்புகள் நடக்கும்போது கண்டிப்பாக இந்த மூன்று ராசிகளுக்கும் திருமணம் இந்த காலகட்டம் நடந்தே தீரும். நான் சொல்லக்கூடிய இந்த அமைப்புகளும் ஒத்து வந்து இந்த அமைப்பு ஒத்து வரும்போது கண்டிப்பாக திருமணம் தாமதமாகக்கூடியவர்களுக்கு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு திருமண தாமதம் மற்றும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது. இந்த கும்பம், துலாம், தனுசு இந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியமும் திருமணமும் கிடைக்கப் போகிறது. ஒரு திருமணம் நடக்கணும்னா இந்த பாவம் ஏங்கினா தாங்க திருமணம் நடக்கும். இந்த 7, 3, 11, அடுத்து சுக்கிரன், அடுத்து 2, 11, 12 பாவங்கள் எப்பயாவது. அப்போ நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும் இந்த பாவம் எங்குதா, இந்த பாவம் எங்குதா, இந்த பாவம் வீக்காக இருக்குது, இந்த பாவம் எங்குதா. இதன் வழியாக தான் இந்த நான் சொன்னக்கூடிய இந்த அமைப்புல தான் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும். நீங்கள் நடந்த ஒரு ஜாதகம், நடக்கக்கூடிய ஜாதகம் எடுத்து பார்த்துங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிளாரிட்டாக தெரியும். உங்கள் வீட்டில் உள்ளவங்க, நண்பர்கள் ஒரு ஜாதகம் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விதிகள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒத்து வரும். இப்போது இந்த குரு பெயர்ச்சியின் வழியாக இந்த மூன்று ராசிகளுக்கு கண்டிப்பாக திருமணம் என்பது விரைவிலே கைவிடப்படுது. இந்த தசாபதிகள் ஒத்து வரும்போது கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் திருமணமும் கிடைக்கப் போகிறது. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி, கோட்டையூர் ஜோதிடர் அழகு சிலம்பம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.